ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி வாழ்க்கையில் உங்கள் ஜாத ஒருவருடைய ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் இருந்தாலும், உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடந்தாலும், அல்லது உங்கள் ஜாதகம் எவ்வளோ ஒரு அவயோகமாக இருந்தாலும், இல்லை ஒரு நல்ல யோகமான ஜாதகமாக இருந்தாலும், நிமிடத்தில் உங்கள் வாழ்க்கையை, ஒருவருடைய வாழ்க்கையை நொடி பொழுதில் பை செகண்டில் மாற்றக்கூடிய வல்லமை ஒரு பிளானட்ஸுக்கு இருக்குனாக்கா அவை இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுன்னு சொல்லலாம். மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம தீர்மானிக்க முடியும். சனி பத்தில் இருக்கார், சனி நாலில் இருக்கார், இதை தான் செய்வார், கர்மத்தை தான் செய்வார், ஆயுள் பாவத்தை தான் கெடுப்பார். அல்லது செவ்வாய் இருக்கார், விபத்தை தான் கொடுப்பார், சண்டை சச்சரவை தான் கொடுப்பார், தங்கச்சிக்கு பணம் கொடுத்து ஏமாறுவார், தெளிவாக சொல்லலாம். ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். அப்போது ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபஸ்ட்டு. கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். நம்ம நிறைய நண்பர்களை பார்க்கிறோம், நிறைய நபர்களை பார்க்கிறோம், நிறைய நண்பர்களை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார், அப்புறம் அவருக்கு மார்க்கெட்டே போயிடும். இதை போல் அவர் அப்புறம் கடைசியில் வருமானம், கால கஷ்டங்கள், அப்புறம் வந்து கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரிவுகள், இதெல்லாம் இந்த சினிமா துறையில் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ ஒற்றுமையாக இருந்த குடும்பங்கள்லாம் கூட இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது.
காலங்காலமாக அவங்க ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்துருந்துருப்பாங்க. ஆனால் இப்போ சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு கேது உள்ளே என்ட்ராகக்கூடிய சமயம் அது குடும்பத்தில் ஒரு பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அப்போ அதே போல் சினிமா துறையாகட்டும், அரசியல் துறையாகட்டும், ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது குடும்ப உறவுகளாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், இந்த ராகு கேது நினைப்பார்களே ஆனால், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்குது. ஆமாம் சாமி, ராகு கேது நினச்சதுன்னா இமீடியட்டாக அவங்கள முதலாளி ஆக்கிடும். அரசியலாக சாதாரணமாக கூட நின்று இருப்பாங்க. அவங்க படிப்படியாக முன்னுக்கு வந்து யார் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ அவங்கள கிராஸ் பண்ணி டாப்பில் போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அப்பேற்பட்ட அதிர்ஷ்டமான அந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஏன்னா மார்ச் இருபத்தொம்போது சனி பயிற்சி, மே பதினொன்று குரு பயிற்சி. ஆனால் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சியை காட்டிலும் ஒரு உயர்ந்த ஒரு பயிற்சி அல்லது உடனடியாக நல்லது நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி, நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். ராகு இல்லாமல் நீங்கள் டாக்டர் ஆக முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டாக்டர் இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது. சாரி, ராகு இல்லாமல் ஆப்ரேஷன் கிடையாது, ஸ்டெதஸ்கோப் பிடிக்க முடியாது, புரியுதா? அப்போது நாளை காலையில் என் தலையெழுத்து மாறணும்னா இந்த ராகு நினைச்சார்னா மாறிடும். மற்றவங்க நினச்சா மாறாதா சாமினா மாறும். அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ராகு அப்படி கிடையாது. நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன், தொழில் அதிபர்கள் சொல்லியிருக்கிறேன், அரசு அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் எத்தனையோ நண்பர்கள், நமக்கு உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அன்பு நபர்கள், ஏன் பிரைவேட் ஜாபில் அடுத்த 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 ப்ரொமோஷன்ஸ் வாங்கி ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த kanni rasi அன்பர்களே, kanni rasi அன்பர்களே, ஆவலோடு எதிர்பார்த்த, நீங்கள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்த ராகு கேது பெயர்ச்சி இதோ நடந்து வருகிறது. எப்படா எனக்கு இந்த கேது பகவான் ராசியை விட்டு வெளியில போவாரு, எப்படா இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு வருவாருன்னு என்று. ஏன்னா இந்த kanni ராசியை பொறுத்தவரையிலும் அவங்களே பெரிய ஜோசியராக மாறிடுவாங்க. அடிக்கடி ஜாதகம் பார்த்து அது ரிலேட்டடாக தெரிஞ்சுண்டு அப்போ நிறைய சப்ஜெக்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பாங்க, அனுபவசாலிகளாக இருப்பார்கள் நம்ம kanni rasi அன்பர்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த kanni rasi அன்பர்கள் கடந்த ரெண்டு வருஷமாக எதையுமே செய்யாமல் அமைதியாக இருந்தாங்கன்னா இருந்திருந்தாங்கன்னா அவங்க பைசா அவங்க கையில், அவங்க சேர்த்து வச்ச காசு கவனமாக ஜாக்கிரதையாக அது அவங்க பையிலே இருக்கும். அப்படி இல்லாமல் கடந்த இரண்டு ஆண்டுகளில் அவங்க ஏதாவது நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு எதையாவது ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க பணம் அவங்க கையில் இல்லை, அது இன்னொருத்தர் பணமாக மாறி போயிடும். அப்போ கடுமையான காலம் kanni ராசிக்கு. kanni ராசியால் சும்மா ஒரு இடத்துல சும்மா உக்காண்டிருக்க முடியாது. அதிகமாக ஓடி ஆடி உழைக்கக்கூடியவர்கள் kanni rasi அன்பர்கள். அதிகமாக வேலை செய்யக்கூடியவர்கள் kanni rasi அன்பர்கள். அதிகமாக உடல் உழைப்பு வேர்வை சிந்தக்கூடியவங்க kanni rasi அன்பர்கள். அப்போ அப்பேற்பட்ட kanni rasi அன்பர்களை போட்டு ஒரு இடத்துல கட்டி வைக்கிறது, ரெண்டு வருஷத்துக்கு எந்த புதிய முயற்சியும் இல்லாமல் இருப்பது என்பதெல்லாம் சாத்தியமானது அல்ல.
ஆனாலுமே கூட kanni rasi அன்பர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த ராகு கேது பெயர்ச்சி இதோ வந்துவிட்டது. இனி எல்லாம் உங்களுக்கு சுகமே. உங்களுடைய கஷ்டங்கள் அல்லது கால தாமதம் இதெல்லாம் உங்களுக்கு டிலே ஆயிண்டு வருதோ அந்த கால தாமதங்கள் விலகும். நினைத்த காரியங்கள் அடுத்து டக்கு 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 டக்குன்னு அடுத்த அடுத்த நல்ல முயற்சிகள், முன்னேற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சார், ரெண்டு வருஷமாக உங்களை ஒரே இடத்துல நீங்கள் உக்காந்துருந்தீங்க. இப்போ எழுந்து ஓடி ஆடி விளையாடக்கூடிய தருணம், கிரவுண்டில் இறங்கி ஸ்கோர் பண்ணக்கூடிய தருணம், இப்போ உங்களுக்கு பேட்டிங்க்கான தருணம். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம், வெறும் சிக்ஸராக அடிக்கலாம், ஸ்கோர் பண்ணக்கூடிய தருணம். அப்போ kanni rasi என்பர்களே, நினைத்தது நடக்கக்கூடிய காலம். எந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, ஒரு ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸாக இருக்கும், அதை வந்து நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதா இருக்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணுறதாக இருக்கலாம், அல்லது ஃபேக்ட்ரி அல்லது ஆஃபீஸு அல்லது வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணுறது, எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதாக இருக்கலாம், ரெனிவேஷனாக இருக்கலாம், புதிய இடம் வாங்குவதாக இருக்கலாம், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், ஃபேமிலி இடமாற்றமாக ஜாப் சேஞ்சாக இருக்கலாம், இல்லை வந்து இடமாற்றமாக இருக்கலாம், ஃபேமிலி இடமாற்றதாக இருக்கலாம். இப்படி எதெல்லாம் நீங்கள் வந்து இடமாற்றம் அல்லது மாற்றம், டிரான்ஸ்ஃபரு அல்லது ஊர் மாறுவது, வேலை மாறுவது, இன்னும் நீங்கள் மனசில் இந்த இந்த இதே கம்பெனியில் இருக்கலாமா, இதே ஜாபில் இருக்கலாமா, வெளியில் போனால் நம்மளால் பிழைக்க முடியுமா, அந்த பயமே உங்களுக்கு வேணாம், தூக்கி கடைசிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அந்த அளவுக்கு kanni rasi அன்பர்களே நல்ல நேரம் துவங்குகிறது. சார், ஒரு சிங்கிள் லைனில் உங்களுக்கு ராசி பலன் சொல்லிடுறேன். kanni rasi அன்பர்களே, மனசில் உங்களுக்கு பயம், நம்மளால் பிழைக்க முடியுமா, நல்ல ஃப்யூச்சர் அமையுமா, பயமே தேவையில்லை, பயமே வேணாம். நீங்கள் ஒரு சாதாரண பரம ஏழையாக இருந்தாலும், சாதாரண ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தாலும், பெரிய ஜமீன்தாராக இருந்தாலும், நீங்கள் யாராக இருந்தாலும் kanni rasi அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்ய போகுது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ kanni ராசியை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டமான ராகு கேது பெயர்ச்சி. ஆமாம் kanni ராசி அன்பர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, ஆறு பன்னெண்டாக இந்த ராகு கேது அமைகிறார்கள். சார், கேது பன்னெண்டுல, kanni ராசிக்கு ராகு ஆறாம் இடத்துல. பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் நல்ல யோகத்தை கொடுக்கணும், நல்ல ஒரு பலனை கொடுக்கணும், ரொம்ப பவர்ஃபுல்லாக அது வந்து ஆக்டிவேட் ஆகணும்னா ஆறு எட்டு பன்னெண்டில் அந்த ராகு கேதுக்கள் இருக்கும் ஜாதகம் சிறப்பான ஜாதகம். அந்த முறையில் kanni ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆறு பன்னெண்டாக இந்த ராகு கேது அமைகிறார்கள். அப்போ kanni ராசி அன்பர்களே, ஆறு பன்னெண்டாக அமையக்கூடிய இந்த ராகு கேதுவால் நீங்கள் வாழ்க்கையில் சற்றும் எதிர்பார்க்காத திருப்பங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சற்றும் எதிர்பாராத மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சி, இது எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான ராகு கேது பயிற்சியாக இந்த பயிற்சி அமைகிறது. இன்னும் கூட ஒரு படி மேலே சொல்லணும்னா, இந்த ராகு கேது பயிற்சியால் முழுமையான நூறு சதவிகித நன்மை மிதுனத்திற்கு பிறகு kanni ராசிக்குத்தான் அதிகம். சார், இந்த ராகு கேதுங்கிறது எவ்வளோ டேஞ்சரான பிளானட்னு நான் சொல்லிட்டேன். ஒரு ஒஸ்ட்டு அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு, ரெண்டு வார்த்தை தான் ராகு கேதுக்கு. இருந்தால் ரொம்ப நல்லவனாக இருப்பாங்க, இல்லைன்னா மட்டமானவங்களாக இருப்பாங்க. இதுதான் மட்டமான வேலையை செய்யும், இல்லைன்னா வந்து உயர்ந்த வேலையை செஞ்சிடும். இதுதான் ராகு. அடித்தா ஓங்கி அடிக்கும், இல்லைன்னா அப்படியே அரைச்சி அணைச்சி பிடிச்சிக்கும். ரெண்டுமே டேஞ்சர். நார்மலாக இருக்க தெரியாது, அப்நார்மலாக இருக்கும். அப்பேற்பட்ட இந்த ராகு கேது நம்முடைய kanni ராசிக்கு ஆறு பன்னெண்டாக அமைகின்ற பொழுது எல்லா வகையிலும் kanni ராசி என்பர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் ராசியானதாகவும் அமைந்து விடுகிறது. அப்போ kanni ராசியை பொறுத்தவரையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், பெரிய பெரிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும், கூட்டு தொழில்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும்.
கூட்டு தொழிலில் நல்ல ஜாயிண்டில் பார்ட்னர்ஷிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். லைஃப் பார்ட்னரோட ஏதேனும் வம்பு வழக்குகள் அல்லது லைஃப் பார்ட்னரோட மனக்கசப்புகள் பிரிவுகள் இருக்குமே ஆனால் அந்த லைஃப் பார்ட்னரோட ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், திருமண யோகங்கள், திருமண பாக்கியங்கள், அதே போல் வயோதிக திருமணங்கள்,